கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? ஆசிரியர்கள் இந்த சமுதாயத்தில் ஒரு முக்கியமான பங்கை வகிக்கிறாங்க. Teachers play an important role in the society. அவங்க தான் இந்த சமுதாயத்தை கட்டி எழுப்புற சிற்பிகளாக இருக்கிறாங்க. They are the sculptors who designs and architects the society. ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். We have to give the respect for teachers. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்களை மதிக்கிறதும் இல்லை, அவங்க சொல்கிறத ஏற்றுக்கொள்கிறதும் இல்லை. But now in this situation we don't accept what the teachers say and also we don't respect them. ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுக்குற ஒரு சமுதாயம்தான் கண்டிப்பாக முன்னேறும். The society that respects teachers only will progress. Let us see what the Bible says. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். லூக்கா ஆறு நாற்பது. சீஷன் தன் குருவுக்கு மேம்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவைப் போல் இருப்பான். Luke six forty. A disciple is not above his teacher, but everyone who is perfectly trained will be like his teacher. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மாணவன் வந்து குருவை விட மேம்பட்டவர் இல்லையாம். See what the Bible says? A student is not more than a teacher. ஆனால் சரியா பயிற்சி எடுத்தா அந்த ஆசிரியருக்கு நிகராக இந்த மாணவன் வரலாமா? But when a student is well trained, accept training, he will be equal to his teacher. ஒரு கிராமத்து பள்ளிக்கூடத்தில் காலையில் ஒரு குட்டி பையன் வந்து பார்க்கும்போது அந்த பள்ளியை சுத்தமாக பெருக்கிட்டு இருந்தாங்க, அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. In a school in a village, a little boy went inside his school. There he saw his school was being cleaned and it was being decorated. அப்போ அவன் அங்கே இருந்தவங்ககிட்ட கேட்டான், எதுக்காக பள்ளியை இன்னைக்கு இப்படி சுத்தப்படுத்தி அலங்காரம் பண்ணுறாங்க அப்படின்னு. He asked someone there, why is this place clean and decorated? நம்ம பள்ளிக்கூடத்துக்கு நம்ம மாவட்டத்தோட டிஇஓ வராரு, அதனால தான் அவரை வரவேற்கிறதுக்கு இப்படி பண்ணுறோம் அப்படின்னு. So someone there said, the D E O of our district, that is district educational officer, is coming to our school. That is why we are decorating the school. அந்த டிஇஓ உள்ளே வரும்போது அவருக்கு ஏகப்பட்ட மரியாதை அங்கே செலுத்தப்பட்டுச்சு. When the D E O came inside, he was given a great respect.
தலைமை ஆசிரியர் ஓடி போனாங்க, ஆசிரியர்கள் எல்லாம் ஓடி போனாங்க. The headmistress came running, the teachers all came running. அப்போ அந்த குட்டி பையன் சொன்னான், நம்ம தலைமை ஆசிரியரும் ஆசிரியரும் பயப்படுறாங்கன்னா டிஇஓ பதவி தான் பெரிய பதவி, அதனால நான் பிற்காலத்தில் ஒரு டிஇஓ ஆகணும் அப்படின்ட்டு. Our headmistress is giving respect, our teachers are giving respect. That means D E O is a greatest position. So in future I will become a D E O. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே சிஇஓ வந்தார். The chief educational officer, the C E O also came there. Now the D E O, H M and the teachers gave respect for him. இப்போ அங்கே இருந்த டிஇஓ, அங்கே இருந்த தலைமை ஆசிரியர், அப்புறம் ஆசிரியர்கள் எல்லாம் அவருக்கு மரியாதை கொடுத்தாங்க. அப்போ இந்த குட்டி பையன் சொன்னான், அப்போ டிஇஓ விட சிஇஓ தான் பெரியவர், நான் சிஇஓ ஆக போகிறேன் அப்படின்னு. The little boy said, then C E O is the higher position, I am going to become the C E O. கொஞ்ச நேரத்தில் ஜாயிண்ட் டைரக்டர் வந்தார். அவரை பார்த்த உடனே சிஇஓ, டிஇஓ, ஹெச்எம், ஆசிரியர்கள் எல்லாரும் மரியாதை கொடுத்தாங்க. After some time the joint director came. The C E O, D E O, H M and the teachers gave him respect. அப்போ குட்டி பையன் சொன்னான், எல்லாரும் அவருக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அப்போ நான் பிற்காலத்தில் ஜாயிண்ட் டைரக்டராக தான் ஆக போகிறேன் அப்படின்னு. The little boy said, see, everyone are respecting the joint director, so I am going to become the joint director in future. கொஞ்ச நேரத்தில் கலெக்டர் வந்தார். அவ்வளோதான், எல்லாருமே அடித்து பரண்டு ஓடி போய் அவர் கார் கதவை திறந்து கையை கட்டி நின்று அவருக்கு பெரிய மரியாதையை கொடுத்தாங்க. After some time the district collector came there. Everyone came running, opened the door of his car and gave him a great respect. அப்போ குட்டி பையன் சொன்னான், இதுதான் பெரிய பதவி போல், அதனால நான் இனிமே பெரிய பையன் ஆனோடனே கலெக்டர் ஆக போகிறேன் அப்படின்னு. The little boy said, oh, this is the greatest position, so I am going to become a collector in future. அங்கே நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் நடந்து முடிஞ்ச உடனே கலெக்டர் சொன்னார், இந்த ஊரில் ஒரு முக்கியமானவரை நான் பார்க்கணும், அதனால நான் நடந்தே போகிறேன் அப்படின்னு. After everything was completed there, the collector said, I want to meet an important person in this village, so let me go by walk. அவர் நடந்து போகும்போது பின்னாடியே எல்லாரும் கையை கட்டிட்டே ஓடினாங்க. When he was walking, everyone ran behind him with folded arms. அந்த கலெக்டர் நேராக ஒரு சின்ன குடிசைக்குள்ளே போனார். The collector entered a small hut. உள்ளே போனோடனே அவர் கூப்பிட்டாரு, ஐயா தமிழையா இருக்கிறீங்களா அப்படின்னு.
The collector called out saying, "Sir, Tamil sir, are you there?" உள்ளேருந்து ஒரு வயசானவர் வந்து யாருப்பா அப்படின்னு கேட்டார். A old man came from inside and said, "Who is this?" அப்போ இந்த கலெக்டர் சொன்னார், ஐயா, நான் இந்த கிராமத்து பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். நீங்கள் தான் எனக்கு தமிழ் ஆசிரியராக இருந்தீங்க. நீங்கள் என்னை அடித்து படிக்க வச்சதுனால தான் நான் இன்னைக்கு இந்த நிலமையில இருக்கேன் அப்படின்னு. The collector said, "Sir, I studied in this small village school and you were my Tamil teacher. You used to give me good beating and made me study well, and that is why I am in this position today." அந்த ஆசிரியருக்கு அவரை ஞாபகமே இல்லை, ஆனால் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விட்டுட்டாரு. The teacher could not remember the collector as a student, but he blessed him and sent him. குட்டி பையன் பார்த்துட்டே இருந்து சொன்னானா, ஆசிரியர் வேலை தான் இந்த சமுதாயத்திலேயே சிறந்த வேலை அப்படின்னு. The little boy who was watching said, "The work of a teacher is the best work in the society." பல துறைகளில் இருக்கிறவங்கள ஆசிரியர்கள் தான் உருவாக்குறாங்க. Teachers are people who are bringing out professionals in the society. அதனால் ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். We have to give respect for our teachers. ஆசிரியர்கள் எப்பயுமே தங்களுடைய மாணவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட மாட்டாங்க. Teachers will never be jealous of the development of their student. அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எல்லாத்தையுமே மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. They will give all their knowledge to their students. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.